செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
மோடிக்கு நேர்ந்த கதி, விகடனால் நேர்ந்த விபரீதம், தீயிட்டு கொளுத்தினால் என்ன செய்வ? பாஜகவினர் ஆவேசம்.
எல்லா ஊர்லயும் விகடன் பத்திரிகை வாங்கி கொளுத்துங்கன்னு சொல்லலாம், ஒரு செகண்ட் ஆயிராது. ஆனா அண்ணாமலை அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்.
தப்பு செஞ்சவனை நீ எப்படி வேண்டுமானாலும் சித்தரிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் தப்பை தட்டி கேட்டவனுக்கு நீ இந்த மாதிரி விஷயத்தை செஞ்சிருக்கனா பாஜகவினர் ஆவேசப்படுவதில் தப்பு கிடையாது. இப்போதெல்லாம் ஊடகத்துறையினர்கிட்ட கண்ணியம் குறைஞ்சி போச்சு. அவங்க கடமையை கூட ஒழுங்காக செய்யறது கிடையாது. அது மட்டும் கிடையாது, இந்த ஊடகத்தை யார் நடத்துகிறாங்களோ அந்த முதலாளிக்கு விசுவாசமாக இருப்பதை விட சில கட்சிகளுக்கு விசுவாசமாக இருப்பது தான் நேர்மை என்று நினைக்கிறாங்க இப்போ இருக்கக்கூடிய ஊடகத்தினர். அவங்க கொள்கை அளவில் சில கட்சிகளிடம் நெருக்கமாக இருக்காங்களாம். அவங்க கொடுக்கிற பணத்துக்கெல்லாம் இவங்க அடிமையாக கிடையாதான். அதனால தான் தன்னுடைய கொள்கை எதிரியை அம்பலப்படுத்துகின்றார்களாம், அசிங்கப்படுத்துகின்றார்களாம், அவங்க தவற சுட்டி காட்டுகின்றார்களாம். அப்படி தவற சுட்டி காட்டுகின்ற போது எதற்கும் அஞ்சுவது கிடையாதான், அதிகாரத்தை கண்டு பயப்படுவது கிடையாதான், துணிச்சலாக நேர்மையாக செய்திகளை வெளியிடுகின்றார்களாம். அதனால தான் மோடி அவர்களை இந்த மாதிரி சித்தரித்திருக்கின்றார்கள். இந்த மாதிரி சித்தரிப்பதனால விகடனுக்கு என்ன லாபம் வந்தது அப்படின்றது தான் பாஜகவினருடைய கேள்வியா இருக்குது. இந்த மாதிரி மோடி அவர்களை சித்தரித்த பிறகு அண்ணாமலை அவர்கள் வந்து 2 கடிதங்களை அதோட இந்த கார்ட்டூன் படங்களை இணைத்து அனுப்பி வைத்திருக்கின்றார். யாருக்கு என்று பார்க்கின்ற போது ஒன்று எல் முருகன்ஜி அவர்களுக்கு, அவர் தான் பத்திரிகை துறையை ஊடகத்துறையை கவனிக்கின்றார். ரெண்டாவது நம்ம ஊடக கவுன்சிலருக்கு அனுப்பிச்சிருக்கிறார். நம்முடைய பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய கவுன்சிலரை பொறுத்த வரைக்கும் என்னையா நீ பண்ணி வச்சிருக்க, ஒரு நாட்டினுடைய பிரதமரை இப்படியா நீ சித்தரித்து படம் போடுவ? ஒரு பிரதமர் என்கின்ற பொழுது 147 கோடி பேருக்கும் பொறுப்பானவர் அல்லவா? ஒரு பிரதமரை அவமதிக்கின்ற பொழுது நாட்டு மக்கள் ஒட்டுமொத்த பேரையும் அவமதிக்கிறியா? நீ ஓட்டு போட்டாலும் ஓட்டு போடாவிட்டாலும் பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அதனால அவருக்கு நீ மதிப்பு தந்துதாகணும். அவர் பிரதமர் என்பது பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் உருவாக்கின சட்டத்தின் அடிப்படையில் இருக்கின்றார். அதனால இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு நீ மதிப்பு தரணும். சில கண்ணியங்களை கடைபிடிக்க வேண்டும். சில மரபுகள் இருக்கிறது. அந்த மரபெல்லாம் தாண்டி இப்படியெல்லாம் வந்து ஒரு கார்ட்டூன் போட்டிருக்கியே, அதெல்லாம் நியாயமா அப்படின்னு வந்து பத்திரிகை கவுன்சிலானது கேள்வி கேட்க போதா? இல்லை விகடன் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாங்க நான் தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்ல போதா? இந்த விகடனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கைகூலிகள் என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு கருத்துரிமை கிடையாதா அப்படின்னு கேட்பாங்க. பாஜகவினரும் அதான் கேட்குறாங்க. கருத்துரிமை என்றால் ஒரு அளவு இல்லையா?
நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டமே சொல்லியிருக்குது, சுதந்திரம் என்பது கட்டுப்பாட்டு வரையறைக்கு உட்பட்டது தான். நீ அளவு கடந்த சுதந்திரத்தை எடுத்துக்கிட்டு நீ எப்படி ஓனாலும் செயல்படலாம் அப்படின்னு சொன்னா அதுக்கு சட்டம் அனுமதிக்காது. சுதந்திரம் என்பது வரையறைக்கு உட்பட்டது தான். அதுல கருத்து சுதந்திரமும் அடங்கும் தான். உனக்கு பேச்சுரிமை இருக்குது, எழுத்துரிமை இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனா எது வரைக்கும்? அடுத்தவன் மூக்க தொடுற வரைக்கும் தான். அடுத்த மூக்க தொட்டா அவன் பலார்னு அடிக்க தான் செய்வான். இந்த மாதிரி தமிழகத்துல எத்தனையோ விஷயங்கள் நடக்குது. அதுக்கெல்லாம் பொறுப்பாக்க முடியுமா ஆளுகின்ற அரசாங்கத்தை? ஆட அமெரிக்காக்காரன் அவன் சட்டப்படி எப்படி சட்டவிரோத குடியேற்றிகளை எந்தெந்த நாட்டுக்கு அனுப்பணுமோ அந்தந்த நாட்டுக்கு அவன் சட்டப்படி அனுப்பி வைக்கிறான். அவன் மனிதாபமற்ற முறையில் நடந்து கொண்டான் என்றால் அவனுடைய மனிதாபமற்ற இரக்கமற்ற செயலை இந்த ஊடகம் கண்டித்திருக்கலாம். அவன் உலக வல்லரசா இருக்கலாம், ஆனா என் நாட்டு குடிமக்களை ஏன் இப்படி வந்து பண்ணான், அதனால அமெரிக்காவுக்கு என்னுடைய கண்டனத்தை நான் பதிவு செய்கின்றேன் அப்படின்னு சொல்லலாம். தப்பு செஞ்சவன் அமெரிக்காக்காரன், தப்ப தட்டி கேட்டவன் மோடி. ஆனா மோடியை குற்றவாளி மாதிரியும் இப்படி சங்கிலி போட்டு கட்டி போட்ட மாதிரி சித்தரிப்பது நம்ம நாட்டையே அவமானப்படுத்தினது. அதனால தான் பாஜகவுடைய துணைத் தலைவர் நாராயண திருப்பதி அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். கருநாகராஜன் அவர்களும் பத்திரிகையாளர் சந்தித்தாங்க. அப்படி சந்திக்கின்ற பொழுதுதான் விகடன் ஏன் தரங்கட்டு போச்சு அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. சமீப காலமாக ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் விற்பது கிடையாது. நேரடியாக பிரேக்கிங் நியூஸ் பார்த்துடுறாங்க ஒன்று. ரெண்டாவது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கணினிமயமாக்கப்பட்டு விட்டது. எல்லா ஆப் மூலியம் வந்தது செய்திகள் கூகுள்லேயே படிச்சிடுறான். யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தை, அதாவது பத்திரிகை ஊடகத்தை முந்திக்கொண்டு செய்திகளை அன்றாடம் கொண்டு போய் சேர்க்குது. ஆனால் பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் கழித்து தான் பத்திரிகை அச்சடிக்க முடியும். அதனால் இன்னைக்கு பத்திரிகை செய்தியை பொறுத்த வரைக்கும் பழைய செய்தியாக போயிடுது. ஆனால் விற்பது கிடையாது. ஆனால் அந்த பத்திரிகையை விற்க வேண்டும் என்றால் ஆளுமைகளை அசிங்கப்படுத்த வேண்டியது. கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா கருத்துரிமை அப்படிம்பாங்க. ஏண்டா வேற எவனையாவது இந்த மாதிரி உன்னால் சித்தரித்து போட முடியுமா அப்படின்ற கேள்வி தான் நாராயண திருப்பதி அவருடைய கேள்வியாக இருக்குது. இதுக்கு நம்முடைய விகடனானது மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நாராயண திருப்பதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். நம்ம அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் விகடனுக்கு பத்திரிகையாளர்களை சந்தித்து கண்டனத்தை பதிவு செய்யுங்க. எந்த விதத்திலும் சரி வன்முறையில் இறங்காதீங்க. விகடனுடைய அலுவலகத்தை முற்றுகை இடாதீங்க. அவன் தான் தரம் கட்டு நடந்துக்கிட்டானாலும் நமக்கு இன்னும் ஊடகத்தின் மீது நம்பிக்கை இருக்குது. அதனால அதே ஊடகத்தினர் மத்தியில் போய் முறையிடுங்க, நிச்சயமாக விகடனுக்கு அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு நாராயண திருப்பதி கிட்ட அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆனால் பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த விகடன் பத்திரிகையை வாங்கி எல்லா இடத்துலையும் தீட்டு கொளுத்துவோம். அப்பதான் அவனுக்கு புத்தி வரும். பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் தன் தலைவன் மீது கை வைத்தால் எந்த எல்லைக்கும் அவங்க போவாங்க.
அவங்கள அடக்க முடியாது. தமிழகத்தில் ஆளுங்கட்சி மீது நம்ம விமர்சனமே வைக்க முடியாது, அப்படியே கைது பண்ணி தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அது என்னடா மோடினா மட்டும் அவ்வளோ இலக்காரமாக போச்சு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய எதிர்ப்பை பயங்கரமாக காட்டினவா தான் அடுத்த ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணியமாக எழுத பழகுவாங்க. அதனால நம்முடைய எதிர்ப்பு வலிமையானதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கருநாகராஜன் அவர்கள் சொல்றாரு. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நம்ம சட்டப்படியே எல்லாவற்றுக்கும் நடவடிக்கை எடுப்போம், நீதிமன்றம் போவோம். திராவிட மாடல் ஆட்சி என்றால் இந்நேரம் கைது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம நேராக நீதிமன்றம் போவோம், நீதிமன்றத்தில் போய் முறையிடுவோம். அது வரைக்கும் நீங்கள் எந்த வித வன்முறையும் கையில் எடுக்காதீங்க, போராட்டம் நடத்தாதீங்க, பத்திரிகையாளர் முன்பாக போய் உங்களுடைய நியாயமான கோரிக்கை வையுங்க அப்படின்னு சொன்னாராம். அதனால தான் தீயிட்டு கொளுத்திருப்பான் இன்னாரும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்தாங்க. இந்த சங்கிலியால் இணைத்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மோடியுடைய தவறு என்ன என்று விகடன் நினைச்சது எனக்கு தெரியல. அவன் நாட்டு சட்டப்படி அவங்க குற்றவாளிகள், அவன் நாட்டுக்கு சட்டவிரோதமாக குடியேறி இருக்கின்றார்கள். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்களை ஏலியன்ஸாக பார்க்குறான், அந்த நாட்டுக்கு தீமையை விளைவிக்கக்கூடியவனாக பார்க்குறான். அப்படி இருக்கும்போது அவன் சட்டப்படி அவனை இல்லீகலாகத்தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவான். உலகத்தில் எல்லா நாட்டிலையும் அமெரிக்கா போய் குடியேறினவங்க அத்தனை பேருக்கும் அப்படியேப்பட்ட ட்ரீட்மெண்ட்டு தான். நமக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலு? அது மட்டும் கிடையாது, நம்ம நாட்டில் சட்டவிரோதமாக குடியேறினவங்களை நம்ம எப்படி விரட்டி அடிக்கிறோம்? ஸோ மற்ற நாட்டுக்காரனுக்கு ஒன்று, நம்ம நாட்டுக்காரனுக்கு ஒன்றா அப்படின்னு தான் எல்லா கேள்வியும். அதில் மிக முக்கியமான விஷயம் பாருங்க, மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போனதுனால என்ன மாற்றம் நிகழ்ந்து விட்டது அப்படின்னு சொல்லும்போது, இன்னைக்கும் 140 சட்டவிரோத குடியேறிகள் நம்ம நாட்டுக்கு வரப்போகிறாங்க அமெரிக்காவிலிருந்து. அப்படி வருகின்றவர்களை கண்ணியமாக நடத்தணும் என்று மோடி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அப்படி அமிர்தசரஸில் இன்னைக்கு வந்து இறங்க போகிறாங்க 140 பேர். அவங்கெல்லாம் கண்ணியமாகத்தான் நடத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் நமக்கு கிடைக்கிறது. கடந்த காலங்களில் கைகளிலும் கால்களிலும் விலங்கிட்டது மாதிரி கிடையாது. அது மட்டும் கிடையாது, நம்ம மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிட்டு இந்த கை விலங்கிட்டது தொடர்பாக கால் விலங்கிட்டது தொடர்பாக பேசவே இல்லையா அப்படின்னு கேட்கின்ற போது பேசினார். அதாவது அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறினவங்களுடைய தவறு கிடையாது, இதெல்லாம் பல ஏஜென்ட்டுகள் அப்பாவி மக்களை ஏமாற்றி பணம் பறித்து கொண்டு அவங்கள உங்க நாட்டில் சட்டவிரோதமாக குடியமர்த்தி விடுகின்றார்கள். அப்படி சட்டவிரோதமாக குடியேறினவங்களுக்கு ஏகப்பட்ட கனவுகள் இருக்கிறது. அந்த கனவுகள் இந்த மாதிரி அனுப்புவதனால சிதைந்து போய்விடுகிறது. அதனால இவங்களை மட்டும் நாட்டுக்கு அனுப்புவதனால எந்த பயனும் கிடையாது. இப்படி சட்டவிரோதமாக உங்க நாட்டுக்குள்ள நுழைவதற்கு பல ஏஜென்ட் இருக்காங்க இல்லையா, அந்த ஏஜென்ட்டுகளை வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செம மாத்துவோம், அவங்கள ஒழிச்சாதான் இந்த மாதிரி சட்டவிரோதமான குடியேற்றமானது தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சட்டவிரோதமாக குடியேற்றிகளை வெளியேற்றுவது தொடர்பாக அமெரிக்கா இடத்துல மோடி அவர்கள் பேசியிருக்கின்றார். அப்படி பேசினவனை போயிட்டு இப்படி எல்லாம் சித்தரிக்கலாமா அப்படின்னு தான் என்னுடைய எண்ணங்க. அண்ணாமலை சொல்றாரு, அமெரிக்காவில் இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் 29 லட்சம் பேர் இருக்காங்களாம்.
அந்த 29 லட்சம் பேர்ல 7.5 லட்சம் பேர் வந்து சட்டவிரோதமாகத்தான் குடியேறி இருக்கின்றார்கள் என்று சொல்லிட்டு அமெரிக்கா அடையாளம் காட்டுதான். அவங்களுக்கு எந்த விதமான டாக்குமெண்ட்டும் கிடையாது. ஆனாலும் மொத்தமாக ஒரு 400 பேரை தான் அமெரிக்காவிலிருந்து நம்ம இந்தியாவுக்கு அனுப்ப போறாங்க. ஏன் 400 பேர் அனுப்ப போறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாருன்னா, அவங்க இந்த ஜனவரி மாசத்துல இருந்து அமெரிக்காக்குள்ள நுழைய முற்பட்டவங்களை எல்லையிலே பிடிச்சி வச்சிருக்காங்க. அவங்கள மட்டும்தான் திருப்பி அனுப்புறாங்க. அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறின அந்த 7.5 லட்சம் பேரையும் நம்ம நாட்டுக்கு அனுப்ப போறது கிடையாது. இப்படியெல்லாம் மோடி அவர்கள் அமெரிக்கா போயிட்டு பல விஷயங்களை செஞ்சுட்டு வந்திருக்கிற இந்த தருணத்தில் அந்த மோடியை இப்படியெல்லாம் சித்தரிக்கலாமா? ஆனால் பிஜேபி காரங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஆரம்பத்திலிருந்தே நீங்க வளர்த்துட்டீங்கய்யா, இப்ப எப்படி அவன்லாம் அடங்குவான்? அன்னைக்கு வேளாண் சட்டங்கள் திரும்ப பெறுவது தொடர்பாக விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்க. அன்னைக்கு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்பூன் ஃபோர்க் இருக்குல்ல, அதில் விவசாயிகளை அப்படியே குத்தி டிராக்டரோடு எடுத்து சாப்பிட்ற அரக்க மாதிரி சித்தரித்திருந்தாங்க ஆனந்த விகடன். அன்னைக்கு கம்முன்னு விட்டுட்டீங்க. விவசாயிகளை நசுக்குகின்ற ஆளா, அப்படியே எடுத்து சாப்பிட்டு ஏப்பம் விடுற ஆளா மோடி அப்படின்னு அன்னைக்கு நீங்க கேட்டீங்களா? விகடன் தவறாக சித்தரிக்கின்ற போது அன்னைக்கு நீங்க கேட்கல இல்லையா? அப்புறம் இன்னைக்கு மட்டும் ஏன் கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, ஜிஎஸ்டி தொடர்பாக ஒரு கார்ட்டூன். ஏழை எளியோருடைய பாக்கெட்டை மோடி அவர்கள் கூர்ந்து பார்க்கறாராம், உன்ன என்ன ஆகுது அதுல இருந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவ்வளவு இரக்கமற்ற முறையில வரிய பிழிஞ்சு எடுக்கிறாராம், பாக்கெட்டை ஆய்வு செய்து பிடுங்குறாராம். விகடனானது அப்படி ஒரு செயலை கார்ட்டூனா போட்டிருந்தது. அன்னைக்கு என்ன சொல்லியிருக்கலாம்? ஜிஎஸ்டி என்பது மாநில மத்திய அரசாங்கம் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுப்பது. ஜிஎஸ்டி என்பது மத்திய அரசாங்கத்துக்கு மட்டும் பொறுப்பு கிடையாது. ஜிஎஸ்டி ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கம் மட்டும் எடுத்துக்கிறது கிடையாது. முக்கால் பங்கு மாநில அரசாங்கம் தான் போகுது. அதனால வரி பகிர்வு பற்றி உங்களுக்கு தெரியல, வரி வசூலிப்பு பற்றியும் தெரியல, ஏன்டா இந்த மாதிரி நீ கார்ட்டூன் போட்ட அப்படின்னு அன்னைக்கு நீங்க கேட்கல. அதானி கிட்ட நிலத்தை எடுத்து கொடுக்கின்ற விஷயம், அதுக்கும் தவறான சித்தரிப்பை சித்தரித்திருந்தார்கள். அதே மாதிரி பல சதி வேலைகள் காரணமாக, அப்படி இல்லை என்றால் ஏதாவது தொழில்நுட்ப காரணங்களால ஒரு ரயில் இன்னொரு ரயிலுடன் மோதிக்கொண்டு பெரும் சேதாரம் ஏற்படுகின்ற போது அதற்கு காரணம் மோடி தான் என்று சொல்லிட்டு எல்லா ட்ரெயினையும் ஒன்னா இழுத்து மோத வச்சது மோடி, அரக்கன் பேரரக்கன் அப்படின்னு கார்ட்டூனை சித்தரிக்கின்ற பொழுது கம்முன்னு விட்டுட்டீங்க. விகடனுக்கு கருத்துரிமையானது எல்லை மீறி போச்சு, ஆரம்பத்திலே வந்து தட்டி இருக்கணும். ஆனா இன்னைக்கு டிவியில விவாதத்தில் கலந்து கொள்கின்றவங்களாம் எல்லை மீறி போறாங்க. அதையெல்லாம் நீங்க அன்னைக்கே கண்டுகொள்ளாம விட்டுட்டு இன்னைக்கு விகடனானது ஐயோ எப்பேற்பட்ட வினையை வச்சுட்டான் பாத்தியா, நம்ம மோடி அவர்களை எப்படி சித்தரிச்சிட்டாங்க பாத்தியா அப்படின்னு கதறதுல என்னையா லாபம் இருக்குது, என்னையா லாபம் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆரம்பத்திலே வந்து ஒரு பிரதமருக்கு என்ன மாதிரி கண்ணியத்தை கடைப்பிடித்து அவங்களுக்கு செய்தியை போடணுன்றதை சுட்டி காட்டியிருக்கணும் நம்ம. ஆனால் சுட்டி காட்டல. அது மட்டும் கிடையாது, சீமான் எப்பொழுதும் பத்திரிகையாளர் சந்தித்தால் கோவை குண்டுவெடிப்பில் தொடர்பு கொண்ட அந்த பாபாவை அப்பான்னு சொல்கிறான் இல்லையா, அந்த விஷயத்தை அண்ணாமலை பேசுகின்ற போதெல்லாம், ஏயா குஜராத்தில் கலவரம் நடந்தது, அத்தனை பேரை கொன்று குவித்தானே, அவன் நாட்டுக்கு பிரதமராக இருக்கலாமா அப்படின்னு மோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொலைகாரன் என்று சித்தரிக்கின்றார்கள். அவன் வாயிலே ஒரு குத்து குத்தி இருந்தா மோடியை கொலைகாரன் சொல்லுவானா? இன்னைக்கும் அதே மாதிரி தான் சீமானவர்கள் வந்து மோடியை குஜராத்தில் கலவரத்துக்கு வித்திட்டவர், அவன் எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிறான். ஏயா இன்னைக்கு கோவை குண்டுவெடிப்பை மட்டும் பேசுறீங்களே, 57 பேர் இறந்து விட்டார்கள், அவங்களுக்குலாம் அப்பா இல்லையா? அந்த கொலையை செய்த அந்த இஸ்லாமிய அந்த கொலை குற்றவாளி, அவன் பேர் என்ன, பாபாவை என்னவோ சொல்கிறாங்க, எனக்கு மறந்து போச்சு. அவனை மட்டும் அப்பான்னு சொல்கிற சீமான், 57 பேர் இறந்தாங்களே, அவங்களுக்குலாம் அப்பா இல்லையே, அவங்கெல்லாம் உடைய நிலைமை நினச்சி பார்த்தியா அப்படின்னு கேட்குறான் நம்ம அண்ணாமலை. ஆனால் குஜராத்தில் எவ்வளோ பேர் கலவரத்தில் இறந்தாங்க, அவங்களுடைய தாய் தந்தையரை பற்றி நினச்சானா? இலங்கையில் 1.5 லட்சம் பேர் இறந்தாங்க, அவங்க தாய் தந்தையரை பற்றி நினச்சானா அப்படின்னு நம்ம அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் கலவரத்தையும் இலங்கையில் நடந்த விஷயத்தையும் அதோட அமைதிப்படையானது இலங்கைக்கு போய் தமிழ் பெண்களை சீரழித்த விஷயத்தையும் பற்றியும் யாரும் பேசுவது கிடையாது. ஆனால் கோவை குண்டுவெடிப்பு மட்டும் பேசுகிறாங்களே அப்படிங்கிறாங்க. இப்போது பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் மோடியா கொலை பண்ணாங்க அப்படின்னு கேட்கணும், அதை யாரும் கேட்பதே கிடையாது. இரண்டாவது, ஏண்டா எவன் தப்பு பண்ணானோ அந்த தப்பு பண்ணவனை பாஜக இருக்கிறவன் எவனும் ஆதரிக்கலை. ஆனால் நீ கோவை குண்டுவெடிப்பில் தொடர்பு கொண்ட அந்த குற்றவாளிக்கு ஆதரவாக நின்றுக்கிட்டு அப்பா அப்பான்னு கதற. ஸோ அப்படி குற்றவாளி பின்னாடி நிற்பது தான் தவறுன்னு சொல்கிறோம். நாங்கள் யாரும் எந்த குற்றவாளியும் காப்பாற்றலையே, நீ மட்டும் ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டிருக்கணும் பாஜகவினர் சீமானை. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தலைவர் அந்த சீமான் பின்னாடி பார்த்தீங்கன்னா எது மரியாதை தும்பிகள் இருக்கிறாங்க, அவனை ஏதாவது கேட்க போய் அதுக்கப்புறம் அந்த தும்பிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்முறையில் ஈடுபட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு மாநில அரசாங்கமும் தயங்குகிறது, மத்திய அரசாங்கமும் தயங்குறது. துணிச்சலாக பயங்கரவாதி பின்னாடி நின்றுக்கிட்டு நான் அப்பா அப்பா தான் கூப்பிடுவேன் அப்படிங்கிறான். முதல்ல அவனை தூக்கி உள்ளே போட்டிருக்கணும், அப்புறம் தான் இந்த விகடன் மாதிரி ஆட்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஸோ எல்லை மீறி போன பிறகு எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் அந்த பத்திரிகை மீது ஒரு அனுதாபத்தை உருவாக்கிவிடும். பத்தியா அதிகாரம் இருப்பதனால அடக்குமுறை ஏவுகின்றார்கள் பார் என்று இங்கு இருக்கக்கூடிய வாங்கி துண்ண கைகூலிகள் வந்து பார்த்தீங்கன்னா கூவரத்துக்கு வாடகை வாயை வச்சுக்கிட்டு ரெடியாக இருக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்திலேயே விகடனுக்கு பாடத்தை புகட்டி இருக்கணும். இப்போ செஞ்சிருக்கான், இனிமேலும் விடக்கூடாது. இனி வந்து பெரிய பாடத்தை புகட்டணும். அப்பதான் விகடனானது திருந்தும். ஒரு நாட்டு பிரதமரை, அதுவும் தவறு செய்யாதவரை, தவறு செஞ்ச அமெரிக்காவை நேருக்கு நேராக கேட்டவரை இப்படி தப்பாக சித்தரித்ததுக்கு மரண அடி கொடுக்கணும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கண்ணியத்தை கடைபிடிச்சிருக்கோம், சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்போம், அதுக்குள்ள மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மன்னிப்பு கேட்குறாங்களா இல்லையா விஷயத்தை பற்றி பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் மன்னிப்பு எதுவும் கேட்கல. இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். எல்லை மீறிய சுதந்திரம் ஊடகத்துக்கு இருக்கிறதா அப்படின்றதும், இப்படியே போனால் நல்லதா கெட்டதா என்ற விஷயம் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.